கழிவுகள் இல்லா மூணார் என்ற லட்சியத்துடன் பஞ்சாயத்து அமைத்த ஹரித சோதனைச் சாவடி தகவல்கள் கேட்கக்கூட எந்த வாகனங்களும் நிறுத்தாதது துயரமாக மாறுகிறது. ஒன்றோ இரண்டோ வாகனங்கள் மட்டும்தான் இந்த சோதனைச் சாவடியில் நிறுத்தி செல்வது.
மூணாறின் நுழைவுப் பகுதியான ஹெட்வொர்க் அணைக்கு அருகில்தான் பஞ்சாயத்து நவீன முறையில் அமைத்த ஹரித சோதனைச் சாவடி இடம் உள்ளது. சுற்றுலாப் பயணிகள் வாகனங்களில் கொண்டுவரக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகள் உட்பட உள்ளவைகளை சேகரித்து பாதுகாப்பதே சோதனைச் சாவடி வசதிகள் செய்தது. இதற்காக பஞ்சாயத்து இரண்டு சுத்திகரிப்பு தொழிலாளிகளையும் நியமித்துள்ளது. கையில் போர்டுடன் ஊழியர்கள் வாகனங்களை நிறுத்த முயல்கின்றனர். ஒரு மணிக்கூர் நடைபெற்ற முயற்சிக்கு இரண்டு வாகனங்கள் மட்டுமே பஞ்சாயத்து அறிவிப்பு போர்டுகளை பார்த்து நோட்டீஸை பெறவும் அங்கு நிறுத்தியது. மீதமுள்ள வாகனங்கள் அதை நிறுத்துவதற்கு கூட தயாராகவில்லை. ஹரித சோதனைச் சாவடி என்ற திட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாதது இதற்கு காரணமாக மாறுகிறது. இது மக்களின் பின்துணையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் மட்டும்தான் இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவடையும். மூணார், உடுமலைப்பேட்டை, மூணார் போடிமெட்டு போன்ற இடங்களிலும் ஹரித சோதனைச் சாவடிகள் அமைக்க பஞ்சாயத்து முயற்சிகள் ஆரம்பிக்கிறது என்றாலும் நடவடிக்கை இல்லை. News bureau, Munnar.